Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாக்கெட்டில் பின்பக்க உயரத்தை அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி அளவெடுக்கிறது அப்படின்ற அந்த நுணுக்கங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். இப்போ வந்து ஜாக்கெட்டு நம்மளுக்கு வந்து கஸ்டமர் ஜாக்கெட் கொடுக்கலையே எனக்கு பின்பக்க உயரத்தை அதிகரிக்கணும், அதாவது இடுப்பு இறக்கம் இறக்கி வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா முதுகை இறக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம பின்பக்க உயரம் இறக்கி வைக்கணும். இந்த உயரத்தை இடுப்பை வந்து கூட்டி வைக்கிறது, அது வந்து ஒரு இன்ச் அளவு எந்த அளவுன்னு அவங்களே சொல்லுவாங்க, இல்லை நம்ம கேட்டுக்கணும். எந்த அளவுன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் டேப்பில் இந்த மடித்து தைக்கிற அளவுக்கு கூட்டுங்கப்பா அப்படிம்பாங்க. அப்போ பாருங்கள், ஒரு இன்ச் அளவுக்கு நமக்கு வரும். அந்த மாதிரி கூட்ட வேண்டியது வரும். அப்போ பின்பக்க உயரத்தை கூட்டுங்க, இறக்கி வைங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம முதல்ல நம்ம கேட்க வேண்டியது வந்து முன்பக்கம் அவங்களுக்கு முன்பக்க உயரம், அவங்களுக்கு முன்பக்க உயரம்னு சொன்னால் புரியாது. இந்த கப் ஷேப்பு உங்களுக்கு சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுக்கணும். ஏன்னா முன்பக்க உயரம் வந்து சரியாக இருந்தால் தான் இந்த கப்பு வந்து நமக்கு சரியாக இருக்கும். அது சரியாக இருக்கான்னு கேட்டுக்கோங்க. அது சரியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம முன்பக்கம் இறக்க தேவையில்லை, பட்டியை தான் இறக்கணும். இல்லை எனக்கு முன்பக்க உயரம் இந்த கப்பே வந்து மேலே ஏறிக்கிறதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னாங்கன்னா நம்ம முன்பக்கத்தை கண்டிப்பாக இறக்கணும். ஜாக்கெட்டில் பின்பக்க உயரத்தை வந்து நமக்கு இறக்க சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம ஒரு ஒரு இன்ச் அளவு இறக்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ நார்மலாக நம்ம ஒரு பதிமூணு இன்ச்சு வைக்கிறோம் பின்பக்க உயரம், அந்த ப்ளவுஸில் பதிமூணு இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ வந்து நம்ம கூடுதலாக ஒரு ஒரு இன்ச்சு சேர்த்துக்கிறோம். அப்போ வந்து பின்பக்க உயரம் பதினாலு இன்ச்சு வருது. அதோட ரெண்டு இன்ச்சு நம்ம தையலுக்கு சேர்ப்போம் இல்லையா? கீழே கீழே ஒரு ஒன்றரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கும் மேலே ஷோல்டரில் அரை இன்ச்சு தைக்கிறதுக்கும் சேர்த்து நம்ம பின்பக்க உயரத்தில் ஒரு ரெண்டு இன்ச்சு கூட்டுவோம். அது வந்து ரெண்டு இன்ச்சு கூட்டுறது வந்து எல்லா ப்ளவுஸுக்கும் ஒரே அளவு தான். இப்போ வந்து உயரம் இறக்க சொல்லியிருக்கனால நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை விட என்ன அளவு நம்மளுக்கு இறக்க சொல்கிறாங்களோ அதை இறக்கிக்கிறோம். இப்போ அடுத்ததாக நம்ம முன்பக்கம் வெட்டுறதுக்கு வருவோம். இப்போ பின்பக்கம் உயரத்தை இறக்கியாச்சு, ஒரு இன்ச் அளவு இறக்கியிருக்கோம். இப்போ முன்பக்கத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ கஸ்டமர்கிட்ட நம்ம கேட்டோம் இல்லையா, முன்பக்கம் கப் ஷேப்பு சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோம். இப்போ சரியாக இருக்குது, முன்பக்க உயரம் வந்து நமக்கு முன்பக்க கப் ஷேப் வந்து சரியாக இருக்குப்பா, பின்னாடி மட்டும் இறக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா அளவு ப்ளவுஸில் வர்ற முன்பக்க உயரத்தை அப்படியே நீங்கள் வச்சுக்கணும்.
முன்பக்க உயரத்தை அப்படியே வச்சுக்கிறோம். இந்த உயரம் நல்லா இழுத்துக்கோங்க. இழுத்து தான் நம்ம முன்பக்கம் அளக்கணும். நல்லா இழுத்து இப்படி அளக்கிறோம். இது எவ்வளோ வருதோ அதோட ஒரு இன்ச்சு தையலுக்கு நார்மலாக கூட்டுவோம் இல்லையா? கீழே பட்டி தைக்கிறதுக்கு அரை இன்ச்சும் ஷோல்டரில் அரை இன்ச்சும் தையலுக்கு சேர்ப்போம். அப்போ ஒரு இன்ச்சு கூட்டிக்கிறோம். அப்போ பின்பக்கம் பின்பக்க உயரம் இறக்கிருக்கனால நமக்கு பட்டி வந்து நம்ம நம்ம மெத்தட் படி முன்பக்கமும் பின்பக்கமும் வெட்டி சைடில் ஆம்கோல் பக்கம் வச்சு தான் நம்ம பட்டியோட உயரத்தை அளப்போம். நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோஸ்லாம் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். அப்போ பட்டியோட உயரம்தான் நமக்கு அளவு ப்ளவுஸை விட கூடுதலாக வரும். ஏன்னா ஒரு இன்ச்சு நம்ம கூட வெட்டியிருக்கனால இந்த சைட் ஜாயின் பண்ணையில் நமக்கு முன்பக்கம் சரியாக இருக்குது அப்படிங்கிறப்ப பட்டியோட உயரத்தை நம்ம கூட்டுறாப்புல வரும். என்ன அளவு இங்கே கூட்டியிருக்கோமோ அதே அளவுக்கு பட்டியோட உயரமும் கூடும். அப்போ தான் நமக்கு வந்து சைட் ஜாயின் பண்ணையில் முன்பக்கம் பின்பக்க உயரம் வந்து சரியாக வரும். அடுத்ததாக இப்போ முன்பக்க உயரம் வந்து எனக்கு கப் ஷேப்பு ஏறி இருக்கு, முன்பக்கத்தையும் இறக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கிடுவோம். முன்பக்க கப் ஷேப்பும் நமக்கு வந்து ஏறி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நம்ம எப்படி அளக்கணும்னா, முன்பக்கம் வந்து அவங்களுக்கு அப்போ ஏற்றி இருக்குது, நம்ம பின்பக்கமும் இறக்குன மாதிரி முன்பக்கத்தையும் கண்டிப்பாக நம்ம இறக்கணும். அப்போ எந்த அளவுக்கு கப் ஷேப் அவங்களுக்கு உட்காரல நல்லா மேலே ஏறி இருக்குன்னா நீங்கள் தாராளமாக பின்பக்க உய உயரத்தை எவ்வளோ கூட்டணுமோ அதளவுக்கு முன்பக்கத்தில் நீங்கள் தாராளமாக கூட்டிக்கலாம். இப்போ ஒரு இன்ச் அளவு ஒரு இன்ச் அளவுக்கு தான் பின்பக்கம் இறக்கியிருக்கோம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக முன்பக்கத்துலையும் வந்து அவங்களுக்கு உயரம் பத்தலை ஏற்றி தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் முன்பக்க உயரத்தில் இப்போ என்ன அளவு வருதோ அதோட ஒரு இன்ச்சு கூட்டிக்கோங்க. இப்போ நார்மலாக ஒரு பதினொன்று வருதுன்னு வச்சுக்கிடுவோம் அளவு ப்ளவுஸில். அவங்க இறக்க சொல்லியிருக்காங்க, நம்ம பின்பக்கமும் இறக்கியிருக்கோம் முன்பக்கமும் இறக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்ம ஒரு இன்ச்சு இங்கே கூட்டிக்கிறோம். அப்போ முன்பக்க உயரம் வந்து பன்னெண்டு ப்ளஸ் ஒரு ஒரு இன்ச்சு தையலுக்கு நம்ம சேர்த்துக்கிறோம். அப்போ வந்து இந்த ஒரு இன்ச்சுங்கிறது முன்பக்கத்துக்கு தையலுக்கு சேர்க்கறது எந்த ஒரு அளவு ப்ளவுஸாக இருந்தாலும் எந்த ஒரு சைஸாக இருந்தாலும் நம்ம ஒரு இன்ச்சு தையலுக்கு சேர்க்கறது அதே அளவு தான். அப்போ நம்ம முன்பக்க இறக்கத்தை கூட்டிடுறோம், முன்பக்க உயரத்தையும் நம்ம கூட்டிடுறோமா? அப்போ நமக்கு பட்டி வந்து இதே அளவு தான் வரும். பட்டி நம்ம பின்பக்கத்தை வெட்டிடுறோம், முன்பக்கத்தை வெட்டிடுறோம், அதுக்கப்புறமா நம்ம இந்த ஆம்கோல் பக்கம் வைக்கிறோம், மிச்சத்தை தான் நம்ம பட்டியை அளப்போம். அந்த மாதிரி அளக்கிறப்ப நமக்கு அளவு தச்சு முடிக்கிறப்ப அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவே பட்டி வந்துடும், நமக்கு முன்பக்க இறக்கம் கூடிரும். அதனால பின்பக்கமும் முன்பக்கமும் சைட் ஜாயின் பண்ணையில் நமக்கு சரியாக வந்துடும். இப்போ இந்த ரெண்டு மெத்தடில் நீங்கள் அளந்து கட் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும். பின்பக்க உயரமும் இறக்கமாக வரும், முன்பக்கமும் ரொம்பவே அழகாக வரும். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.